வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம். வடகிழக்கு மாநிலங்களான அருணாச்சல பிரதேசத்திலும் சிக்கிமிலும் நேற்று காலை வாக்கு எண்ணிக்கை துவங்கியது. அருணாச்சல பிரதேசத்தில் மீண்டும் பாஜக ஆட்சியை உறுதிப்படுத்திவிட்டது. சிக்கிம் ஆட்சியை பிரேம் சிங் தமாங் தலைமையிலான சிக்கிம் கிராந்தகாரி மோர்ச்சா என்ற மாநில கட்சி தக்க வைத்துக் கொண்டது. பாஜக கூட்டணி 353 முதல் 383 இடங்களில் வெற்றி பெறும் என தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு தகவல் தெரிவித்துள்ளது. மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைத்து மோடி பிரதமர் ஆவது உறுதி என திருச்சியில் டிடிவி தினகரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணிகள் காரணமாக திருச்சி ஓயாமரி சுடுகாடு 3 நாட்களுக்கு மூடப்படுகிறது என திருச்சி மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் வெப்ப தாக்கத்தினால் இதுவரை 165 பேர் உயிரிழந்துள்ளனர் என மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அவதூறு வழக்கில் ஜூன் 7ஆம் தேதி காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி நேரில் ஆஜராக வேண்டும் என பெங்களூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணும் மையங்களுக்கு திமுக முகவர்கள் முதல் ஆளாக சென்று கடைசி ஆளாக வெளியே வர வேண்டும் என தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் 3 நாள் தியானத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைவு செய்தார். அதன் பின்னர் திருவள்ளுவர் சிலைக்கும் மரியாதை செலுத்தினார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பெரம்பலூர் உட்பட 14 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதுவரை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.